நேற்று பார்த்திருப்பீங்க, தமிழ்நாடு தொடர்பான தனியான எந்த ஒரு திட்டங்களும் அறிவிக்கப்படாமல் இருக்கு.
ம் அதான் இன்னொன்னு வந்து
ஆனா பாஜகவுடைய கூட்டணி கட்சியில இருக்கக்கூடிய மாநிலங்கள், குறிப்பா இப்ப ஆந்திராவா இருக்கட்டும், பீகாரா இருக்கட்டும், அவங்களுக்கு ஒதுக்கக்கூடிய நிதி ரொம்ப பெரிய அளவுல இருக்கு. இதை கவனிச்சிங்களா?
அதாவதுங்க, மொத்தம் இந்த பட்ஜெட் வந்து பாத்தீங்கன்னா நாற்பத்தி எட்டு லட்சம் கோடி ரூபாய் பட்ஜெட். இந்த நாற்பத்தி எட்டு லட்சம் கோடி ரூபாய் பட்ஜெட் தமிழ்நாடு எதுவும் வந்திருக்காதா?
தமிழ்நாடுக்குன்னா தனியாக
அது பேர் சொல்ல முடியாது. எல்லா மாநிலத்திலும் ஒரு பேர் சொல்லிட்டு இருக்க பட்ஜெட்ல. ஒரு பட்ஜெட்னா இந்தியாவுக்கு பொதுவானதான் பட்ஜெட். தமிழ்நாடுக்கு இதுதான், கேரளாவுக்கு இதுதான், கர்நாடகாவுக்கு இதுதான் அப்படின்னு ஒவ்வொரு மாநிலத்திலும் பேர் சொல்ல முடியாது. இன்னொன்னு தமிழ்நாடுக்கு பாத்தீங்கன்னா இப்போ ரயில்வே பட்ஜெட் எடுத்துங்க, ரெண்டு லட்சத்தி அது இப்ப நான் என்ன பண்ணுவாங்க, இதுதான் பேசுவாங்க.
அதனாலதான் அது டாபிக்கே
நான் இதுக்கு வந்து இது சம்பந்தமா நான் நாளைக்கு பேசுறேன்.
இன்னொரு நாளைக்கு பேசுறீங்க, உடனே மாத்திருவாங்க.
ஏன்னா இதுதான் முக்கியம் எனக்கு. ஆமா, இதுதான் முக்கியம். நான் நீங்க அதுக்கு நான் அப்புறம் நாளைக்கு பேசுறேன்.
ஓகே.
ஏன்னா ரயில்வே ரயில்வே திட்டம் வந்து ரெண்டு லட்சத்தி அறுபத்தி ரெண்டாயிரம் கோடி தமிழ்நாடுக்கு போன கடந்த ஆண்டு ரயில்வே நிதி விட இந்த ஆண்டு அதிகமா வந்திருக்கு. இப்ப நூறு இண்டஸ்ட்ரியல் பார்க் இந்தியாவில தொடங்குறாங்க, அதுல தமிழ்நாடு வராதா என்ன? எல்லாம் இருக்குது.
இப்ப நேற்று தினம்
தமிழ்நாடு தமிழ்நாட்டுக்குன்னு பட்ஜெட்ல பேர் வந்திருக்கணும்னா தமிழ்நாட்டுல எப்படியாவது எங்களுக்கு ஒரு இருபத்தஞ்சு எம்பி ஜெயிச்சு கொடுத்துருக்கணும்.
அதான் காரணம்.
காரணம்லாம் இல்ல, சொல்றேன் நான் சும்மா ஒரு இதுவா சொல்றேன்.
சொல்லிட்டீங்களே சார், சும்மா சொன்னா என்ன?
இந்த நிதி இந்த இதுலவே தொடர்ந்து மத்திய அரசோட ஒரு திமுக
நான் இன்னும் ஒரு ஒரு நாள்ல தமிழ்நாடுக்கு எவ்வளவு பட்ஜெட் வந்திருக்குன்னு நான் உங்களுக்கு தெளிவா சொல்றேன்.
சரி,
டேட்டா எடுத்துட்டு இருக்கிறோம். உங்களுக்கு எவ்வளவு பட்ஜெட் எந்தெந்த டிபார்ட்மெண்ட்ல
நேத்து கொடுத்த அறிக்கையில தமிழ்நாடு பேர் இடம்பெறாது, தமிழ்நாடுக்கான தனி திட்டங்கள் இடம்பெறாதது வருத்தமா இருக்கு அப்படின்ற ஒரு குரல் சொல்லப்பட்டிருந்தது.
இருக்கு. நிச்சயமா எங்களுக்கு வருத்தமா இருக்கு. நாங்க அதுல இன்னும் டேட்டா வரல. வந்த உடனே நான் நாளைக்கு எவ்வளவு தமிழ்நாடுக்கு இருக்குன்னு நான் உங்களுக்கு தெளிவு பண்ண.
கூட்டணியில இருந்தாலும் எப்பவுமே வந்து விமர்சிக்கக்கூடிய ஒரு தன்மை பாமக.
ஆமா, எங்களுக்கு தைரியமா சொல்லக்கூடியது.
எதிர்கட்சிகளோட விமர்சனம் வந்து இது வந்து இந்தியா பட்ஜெட்ல என்டிஏ பட்ஜெட்னு சொல்றாங்க சார்.
இப்போதைக்கு இந்த பிசி அறுபத்தி ஒன்பது பர்சன்ட் பத்தி சொல்லுங்க. இதுதான் முக்கியம். இதை பத்தி எது பத்தி ஹைலைட் பண்ணுங்க தெரியும் எனக்கு.
சரி சார், இப்ப திமுகக்கும் மத்திய அரசுக்கு இடையில எப்பவுமே ஒரு சின்ன மோதல் போக்கு நீடித்துக்கிட்டே இருக்கு. இந்த இதை அதாவது இந்த பத்து புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீட்டை காரணமாக காட்டி சாதிவாரி கணக்கெடுப்போ நீங்க சொல்ற மாதிரியான டேட்டாஸ் கலெக்ட் பண்றதை வந்து ஒரு டூலா யூஸ் பண்ணுதா மத்திய அரசுக்கு எதிரான ஒரு டூலா யூஸ் பண்றாங்க இல்ல ஓவராலா தரவுகளை தரவுகளை எடுக்கிறதுக்கான டூலா யூஸ் பண்றாங்க.
நான் இந்த இந்த பத்து புள்ளி மட்டும் சொல்றேன், நான் அறுபத்தி ஒன்பது விழுக்காடு சொல்லிட்டு இல்ல. இப்போ இப்ப நான் இப்ப நான் இங்க சொல்றது வந்து அறுபத்தி ஒன்பது விழுக்காடு இடஒதுக்கீடு ஆபத்து வந்திருக்கு. இப்போ முதலமைச்சர் நடவடிக்கை எடுக்கலாம், எப்ப நடவடிக்கை எடுக்க போறாரு தெரியல எனக்கு.
மத்திய அரசுக்கு எதிரான ஒரு டூலா யூஸ் பண்றாங்களா
இது எதிரான இவருக்கு அதிகாரம் இருக்கு, இந்த அதிகாரத்தை பயன்படுத்த தானே.
இல்ல அவங்களே குறை மத்திய அரசே சொல்லிக்கிட்டு இருக்காங்களே, அதனால
மத்திய அரசுக்கு என்னங்க, மத்திய அரசு எப்போங்க இப்போ சென்சஸ் எப்ப எடுக்க போறாங்க?
நம்ம மத்திய அரசே வலியுறுத்துறாங்க
இல்ல வலியுறுத்தல நாங்க பண்ண போறோம். அது எங்க பண்ண எங்க கடமை நாங்க பண்ண போறோம். உனக்கு அதிகாரம் இருக்கு, நீ அதை பயன்படுத்த தானே.
இது மத்திய அரசை வலியுறுத்தப்படும்.
நிச்சயமா பண்ண போறோம். அது வேற. மத்திய அரசு எப்ப எடுக்க போறாங்க? சென்சஸ் எப்ப எடுக்க போறாங்க? டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ் தான் எடுக்க போறாங்க.
ஆல்ரெடி அஞ்சு வருஷம் டிலே ஆகும்.
ஆமா, கரோனால டுவெண்ட்டி ஒன்ல எடுக்கல, டுவெண்ட்டி சிக்ஸ்ல தான் எடுப்பாங்க. அப்ப டுவெண்ட்டி சிக்ஸ் வரைக்கும் காத்துட்டு இருக்கணுமா நம்ம? அதுக்குள்ள உச்ச நீதிமன்றம் தீர்ப்பு வந்துருச்சுன்னா என்ன ஆகும்? அதனால அதிகாரம் வச்சிருக்கிறாங்க. பீகார்ல அதிகாரத்தை வச்சு எடுத்தாங்க. ஏன் உங்களுக்கு என்ன பிரச்சனை? ஏன் எடுக்க மாட்டீங்க?
அந்த பத்து புள்ளி அஞ்சு இடஒதுக்கீடுக்கு முன்னரா வந்து பாமக ஒரு கடுமையான போராட்டத்தை முன்னெடுத்தாங்க.
அதை விரைவில் நாங்க அறிவிக்க இருக்கிறோம். கடுமையான பல போரா பத்து புள்ளி அஞ்சு மட்டும் கிடையாது, அறுபத்தொன்பது விழுக்காடு காப்பாத்துறதுக்கு போராட்டங்கள் நாங்கள் அறிவிக்க அறிவிக்க இருக்கிறோம். விரைவில் நாங்கள் அறிவிக்க போறோம் நாங்கள். ஏன்னா இது வந்து ஏதோ ஒரு ஜாதி பிரச்சனை கிடையாது, இது சமூக நீதி பிரச்சனை. இது எல்லா சமுதாயத்தை சார்ந்த பிரச்சனை. தமிழ்நாட்டினுடைய அதாவது இன்னைக்கு தமிழ்நாடு வந்து ஓரளவுக்கு முன்னேறிய மாநிலமா இருக்கிற காரணம் வந்து தமிழ்நாட்டில் வந்து இவ்வளவு காலமா தந்தை பெரியார் அவர்கள் போன்றவர்கள் எல்லாம் போராடி பெற்ற சமூக நீதி. அதை வந்து இன்னைக்கு திமுக அரசு காத்துல பறக்க விட்டுட்டு இருக்காங்க. ஆனா வசனம் மட்டும் பேசிட்டு இருக்காங்க சமூக நீதி.